Guhan Subiksha ஓர் அனைத்து சிறப்புகளும் ஒருங்கே அமைந்த குடியிருப்பு மனை பிரிவு. அகலமான சாலைகள் 30, 33 மற்றும் 24 அடி அகலத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. 540 சதுரடி முதல் மனைகளின் பரப்பளவு துவங்குகிறது. பூங்காக்களில் நடைபயிற்சி மேற்கொள்ள சிறப்பான நடைபாதைகளும் குழந்தைகள் விளையாட உபகரணங்களும் அமைக்கப்பட உள்ளன. வாங்குவோர்கள் எளிதில் வருகை புரியும் வகையில் மனைப்பிரிவு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையின் அருகில் இருப்பது முதலீட்டை சிறிய கால இடைவேளையில் பெரிய பலனை தரும் வகையில் உயர்த்தும் என்பது உறுதி. ஒலக்கூர் கூட்டு சாலையும் ரயில் நிலையமும் அருகருகே இருப்பது மனைப்பிரிவிற்கு போக்குவரத்தை எளிதாக்குகிறது. குழந்தைகள் கல்விக்காக மனைப்பிரிவு எதிரில் அமைந்துள்ள செயின்ட் ஜோசப் குளோபல் பள்ளி, சரஸ்வதி குழும கல்லூரி நிறுவனங்கள் மனைப்பிரிவின் அருகே அமைந்தது சிறப்பு.